நடைமுறை ஜோதிட ரகசியங்கள் சேனலுக்காக Astro S Satheshkumar திருப்பூர்லேருந்து. நாம் இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகான கணவன் மற்றும் மனைவி அமையக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். போன பதிவில் பார்த்தீங்கன்னா கமெண்டில் நம்ம வியூவர்ஸ் ஒருத்தர் இந்த கேள்வி தான் கேட்டிருந்தார். அதுக்குண்டான பதிலை தான் நாம் அந்த பதிவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் அழகை கவர்ச்சியை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் அழகை கவர்ச்சியை குறிக்கக்கூடிய கிரகங்களாக இருக்குது. அதே மாதிரி பாவத்தில் பார்த்திங்கன்னா நாலாம் பாவம் அப்படிங்கிறது அழகை குறிக்கக்கூடிய பாவமாக இருக்குது. அதே மாதிரி ராசியில் பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு நாலாம் இடமான சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய இடமான கடகராசி அப்படிங்கிறது அழகை குறிக்கக்கூடிய இடமாகவும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் சந்திரன் உச்சமாகவும் சுக்கிரன் ஆட்சியாகவும் இருக்கக்கூடிய ரிஷபராசி, காலபுருஷனுக்கு முகத்தை குறிக்கக்கூடிய அந்த ரிஷபராசி அப்படிங்கிறது அழகாக குறிக்கக்கூடிய ராசியாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ஜனனகால ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் இருந்தாலும், அல்லது ஏழாம் அதிபதி சுக்கிரன் மற்றும் சந்திரனோட சேர்ந்து இருந்தாலும், அல்லது சுக்கிரன் மற்றும் சந்திரனோட பார்வையில் இருந்தாலும், அல்லது ஏழாம் அதிபதி சுக்கிரன் மற்றும் சந்திரனோட நட்சத்திரங்களில் இருந்து இந்த சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் நீசம் பெறாமல் ஒரு பாவ கிரகங்களோட சேராமல் சுபாதிபத்தியம் பெற்று அஞ்சு ஒன்பது குடைவராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அழகான கவர்ச்சியான தோற்றமுடைய கணவன் அல்லது மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிரகம் வந்து நாலாம் இடத்துல நாலாம் பாவத்தில் இருந்தாலும் அல்லது வந்து கடகத்தில் இருந்தாலும் ரிஷபத்தில் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அழகான கவர்ச்சியான தோற்றமுடைய கணவன் அல்லது மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இதில் பார்த்திங்கன்னா அந்த விருச்சிக லக்னத்துக்கு இயற்கையாகவே ரிஷபராசி அப்படிங்கிறது ஏழாம் இடமா வரும். அதே மாதிரி மகர லக்னத்துக்கு ஏழாம் இடமா கடகராசி வரும். அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஏழாம் இடத்துல ரிஷபத்திலேயோ அல்லது வந்து கடகத்திலேயோ பார்த்திங்கன்னா வேறு கிரகங்கள் இல்லாமல் அந்த சந்திரன், அந்த ஏழுக்கு அதிபதியான சந்திரன் அல்லது விருச்சிகத்துக்கு ஏழுக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து தனித்து இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அழகான கணவன் மற்றும் மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. இந்த விஷயங்களை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுக்கிரன் சந்திரன் ஆகிய கிரகங்கள் வந்து ஏழாம் பாவத்தோட நெருக்கமான தொடர்புகள் இருக்கும்போது அவங்களுக்கு அழகான கவர்ச்சியான தோற்றமுடைய கணவன் அல்லது மனைவி அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.